மரபில் நம்முடைய அன்றாடத்தை மூன்றாக பகுக்கிறாங்க. நம்முடைய ஒரு நாள் என்பது மூன்று விதமான அடிப்படைகளால் ஆனது அப்படின்னு பகுக்கிறாங்க. அதை வந்து நம்ம டென்ஷன் அப்படின்னு கூட சொல்லிக்கலாம். நம்ம நம்ம மூணு விதமான டென்ஷனுக்கு ஆட்படுறோம் அப்படின்னு கூட சொல்லிக்கலாம். அது பேர் தனாவ் அப்படின்னு பெயர். திரியக் தனாவ் என்பது மரபில், யோக மரபில் இருக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான ஒரு கான்செப்ட். திரியக் தனாவ் என்பது என்ன அப்படின்னா, மூன்று த மூன்று விதமான நாம் அடையக்கூடிய ஒரு அழுத்தம். ஆனால் அது இல்லாமல் வாழ்க்கையும் சாத்தியமே இல்லை. அது இல்லாமல் நம்மால் அன்றாடத்தை நடத்தவே முடியாது அப்படின்னு. முதல் அழுத்தம் அல்லது டென்ஷன் என்பது சரீரிக் தனாவ் என்று பெயர். சரீரம்னா இந்த உடல், இந்த உடல் அடையக்கூடிய ஒரு விதமான டென்ஷன். அது எப்படி அப்படின்னா, இப்போ நான் இப்போ உட்கார்ந்துருக்கேன், எவ்வளோ நேரம் என்னால் உட்கார முடியும் அப்படின்னா, அது அரை அரை மணி நேரம், இன்னொரு ஒரு மணி நேரம் வேணால் உட்காரலாம். அதன் பின் என்னுடைய இடுப்பு பகுதிக்கு கீழே போகக்கூடிய இரத்த ஓட்டத்தில் வரக்கூடிய மாறுதல்கள் அல்லது கால் மரத்து போதல் அல்லது காலில் வலி உண்டாகுதல் மூலமாக என்னால் இந்த நிலையில் நீண்ட நேரம் அமர்ந்திருக்க முடியாது. அப்புறம் என்ன பண்ண, எழுந்து நிற்கணும்னு தோணும். சரி, அப்படி எழுந்து நிற்கிறேன், எவ்வளோ நேரம் எழுந்து நிற்கலாம்? ஒரு ஒரு மணி நேரம். ஒரு மணி நேரத்துக்கு பின் கணுக்காலும் குதிகாலும் வலி வரும். அப்போ நான் படுத்துக்கணும்னு தோணும். அப்போ இந்த உடல் என்ன பண்ணுதுன்னா, ஒவ்வொரு ஒரு மணி நேரத்துக்கு ஒரு முறை ஏதேனும் ஒன்றாக மாறிக்கொண்டே இருக்கிறது. இது முதல்ல சரீரிக் தனாவ்னு பெயர், உடலில் அடையக்கூடிய அழுத்தம், டென்ஷன். இதை விட சூட்சமானதும் சற்று ஆழத்தில் இருக்கக்கூடிய ஒன்று மானசிக் தனாவ் என்று பெயர். மானசீகமாக மனதளவிலே ஏற்படக்கூடிய டென்ஷன்னு பெயர். அதாவது இந்த கடந்த ஒரு நாற்பது வருடமாக ஐம்பது வருடமாக நான் சேகரித்த தகவல்களின் அடிப்படையில் நான் ஒரு குறிப்பிட்ட வாழ்க்கைக்கு டியூன் பண்ணப்பட்டிருக்கேன், அதுக்கு நான் தயார் செய்யப்பட்டிருக்கேன். அதிலிருந்து மாறும்போது வரக்கூடிய டென்ஷன். உதாரணமாக இப்போ நான் இப்போ உட்கார்ந்துருக்கக்கூடிய அறை, இங்கே பின்னாடி இருக்கக்கூடிய இந்த ஜன்னல், இங்கே இருக்கக்கூடிய புத்தகங்கள், இப்படி ஒரு அமைப்பு இருக்குது. இதை கண்களின் வழியாக நான் தினமும் அன்றாடம் பார்த்து பார்த்து என்னுடைய மூளை இந்த அறையை பதிவு செய்து வைத்திருக்கிறது. நான் ஒரு பத்து நாள் வெளியூர் போயிட்டேன். இங்கே வேலை செய்யக்கூடிய ஒரு அம்மா வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த ஷெல்ஃபில் இருக்கக்கூடிய புத்தகத்தெல்லாம் கீழே போட்டு, அந்த ஜன்னலில் இருக்கக்கூடிய செடிகளெல்லாம் பிச்சு போட்டு ஏதோ க்ளீன் பண்ணுறேன்ற பேரில் வேறு ஏதோ பண்ணிட்டாங்க அப்படின்னா, நான் இந்த அறைக்கு வந்து இந்த அறையை திறந்தவுடன் என்னால் அதை தாங்கிக் கொள்ள முடியாது, அதை பொறுத்து கொள்ள முடியாது. ஏன்? பிரெயின், கண்களின் வழியாக பிரெயினில் ஒரு பிக்சர், ஒரு ஒரு குறிப்பிட்ட வடிவம் இருக்குது. அந்த வடிவம் நேரடியாக அந்த வடிவம் இல்லை, இந்த ரெண்டுக்கும் வரக்கூடிய கான்ஃப்ளிக்ட், அதாவது ரியல் டைம் இன்ஃபர்மேஷனுக்கும் ஸ்டோர்டு இன்ஃபர்மேஷனுக்கும் வரக்கூடிய கான்ஃப்ளிக்ட். இதுதான் மானசிக் தனாவ் என்று சொல்லக்கூடிய மனதளவிலே உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய உடல் உறுப்புகள் ஏற்கனவே சேகரித்து வைத்த விஷயத்திற்கும் நேரடியாக நடக்கக்கூடிய விஷயத்துக்கும் இடைப்பட்ட தூரத்துக்கு பெயர் தான் இந்த மானசிக் தனாவ்னு பெயர்.
மூணாவது எமோஷனல் டென்ஷன் என்று சொல்லக்கூடிய பாவனிக் தனாவ். நம்முடைய பாவம் என்றால் உணர்ச்சிகள், உணர்வுகள். அப்போ இந்த பாவம் என்பது என்ன அப்படின்னா, என்னுடைய உணர்வுகள் என்பது உணர்ச்சிகரமானது என்பது, எமோஷன் என்பது ஏதோ நான் ஒரு ஐநூறு அறுநூறு பேருடன் அதை நான் பகிர்ந்து கொள்ள முடியாது. என்னுடைய வாழ்க்கையில் மிக குறுகிய ஒரு ஐந்து பேர், என்னுடைய மனைவி, என்னுடைய குழந்தைகள், என்னுடைய அம்மா அப்பா, இந்த இந்த குறிப்பிட்ட உலகம் ஒன்று இருக்குது, என்னுடைய உணர்வுகளால் ஆன உலகம்னு பேர், எமோஷனல் வேர்ல்டுன்னு அதை சொல்லலாம். இந்த எமோஷனல் வேர்ல்டு எனக்கு கொடுக்கக்கூடிய டென்ஷன், நான் அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய டென்ஷன், இந்த மூன்று கூறுகளால் ஆனது என்னுடைய அன்றாடம். இதன் மூலமாக மட்டுமே நான் இங்கே டென்ஷன் அப்படிங்கிறத ஒன்றை சேகரிக்கவே முடியும். அவங்களுக்கு நான் டென்ஷன் திரும்ப கொடுக்கவும் முடியும். யோக மரபு என்ன சொல்லுதுன்னா, ஒவ்வொரு நாளும் ஒரு அன்றாடத்தின் இறுதியில் இந்த மூன்று டென்ஷன்களையும், மூன்று தனாவ் அழுத்தத்தையும் நீக்கிக் கொள்வதற்கான ஏதேனும் ஒரு பயிற்சி திட்டத்தை கையில் வைத்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லுது. அப்படி கையில் வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லும் பொழுதே நமக்கு என்ன தோணுதுன்னா, ஓகே நான் எமோஷனலாக ரொம்ப கஷ்டப்படுறேன், மென்டலி டிஸ்டர்ப்டாக இருக்கேன், அதனால நான் தியானம் கற்றுக்கிறேன் அப்படின்னு ஒருத்தர் சொன்னார்னா, அவர் தன்னுடைய தன்னுடைய உள்ள என்ன இருக்குன்னே தெரியாமல் நேரடியாக வேற அவருக்கு தேவையற்ற ஒன்றை தொடுகிறார் என்று அர்த்தம். அப்போ இங்கே யோக மரபு என்ன சொல்லுது அப்படின்னா, தியானம் என்பது யோக மரபின் ஒரு ஆலமரம், யோக மரபு ஒரு ஆலமரம் அப்படின்னா ஆலமரத்தின் ஒரே ஒரு விழுதுதான் தியானம் என்கிற ஒரு பயிற்சி. எப்படி ஆசனங்கள் என்பது ஒரு பயிற்சியோ, பிராணாயாமம் என்பது ஒரு பயிற்சியோ, அதுபோல தியானம் என்பது ஒரு குறிப்பிட்ட பயிற்சி திட்டம். ஆனால் நேரடியாக ஒருவர் அந்த பயிற்சி திட்டத்தை சென்று சேர முடியாது என்பதால் அதற்கான படிநிலைகளும் பாடத்திட்டங்களும் இங்கே படிப்படியாக வைத்திருக்கப்படுகிறது. இப்போ யோக பயிற்சிக்கும் தியான பயிற்சிக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, யோக பயிற்சி என்பது ஒரு ஒட்டுமொத்தமான ஒரு பார்வை, அதற்குள் இந்த தியான பயிற்சிகளும் இருக்க வேண்டும். அப்போது மட்டுமே நான் முதலில் சொன்ன இந்த மூன்று விதமான டென்ஷன்களையும் ஒருவர் அன்றாடத்தில் நீக்கவே முடியும். தியானம் என்கிற நிலையை ஒருத்தர் அடையணும். ஆனால் அதை அடைவதற்கு முன்னால் உள்ள இருக்கக்கூடிய உறுப்புகளை சுத்திகரிக்காமல், உள்ள இருக்கக்கூடிய இந்த எண்ணங்களை சுத்திகரிக்காமல், சித்த சுத்தி என்றே பெயர் அதுக்கு, சித்த சுத்தி நிகழாமல் ஒருவருக்கு தியானம் வாய்ப்பதற்கான வாய்ப்பே கிடையாது. உதாரணமா, ஒருவர் சின்ன வயதில் யானை என்கிற உருவத்தை பார்த்து பயந்து விட்டார்னு வச்சுக்கோங்க. அவர் அவர் நேரடியாக இன்னைக்கு வேற ஏதோ அவருக்கு அந்த யானையை பார்த்து பயந்த உடனேயே மீதி அவருடைய வாழ்நாள் முழுவதும் பெரிய பொருட்களின் மீது பயம் இருக்கும். பெரிய பில்டிங், ஒரு பெரிய பில்டிங்ல ஏறி நின்னார்னா அந்த பயம் உண்டாகும். கரிய பொருள்களின் மீது பயம் இருக்கும். பெரியது எல்லாமே பயப்படக்கூடியதுன்னு உள்ளுக்குள்ள மூளை ரிஜிஸ்டர் பண்ணி வச்சிருக்கும். ஏன்னா சின்ன வயசுல யானையை பார்த்து பயந்துட்டார். அப்போ பெரிய பொருட்கள் அனைத்தின் மீதும் அவருக்கு பயம் இருக்கும். ஒரு முப்பது வயது நாற்பது வயதில் எல்லாவற்றுக்கும் பயப்படக்கூடிய நிலை உண்டாயிருக்கும். பயத்தை நான் சரி செய்கிறேன் என்று ஒருவர் நேரடியாக தியான வகுப்புக்கு சென்றால் தியானத்தில் எழுந்து வருவது யானை மட்டுமே, அல்லது தியானத்தில் எழுந்து வருவது அவருடைய பயம் மட்டுமே, அல்லது பெரிய பொருட்கள் மட்டுமே. ஆக இந்த தியானத்துக்கு போறதுக்கு முன்னாடி வேற என்ன செய்ய வேண்டியிருக்குன்னா, சித்த சுத்தி என்று சொல் சொல்லக்கூடிய இந்த தியானம் என்பது எனக்கு ஒரு முழுமையான அனுபவத்தை கொடுக்க வேண்டுமே தவிர, என்னை வாழ்நாள் புறம் எது பயப்படுத்தி கொண்டிருந்ததோ அது மீண்டும் இந்த தியானத்தில் எழுந்து வந்து என்னை துன்பப்படுத்தக்கூடாது. இல்லைன்னா நான் தியானம் என்கிற நிலையில் தியானம் என்று நினைத்து கொண்டு மீதி இருக்கக்கூடிய முப்பது நாற்பது வருடம் இந்த யானையோடு நான் போராடி கொண்டே இருப்பேன். அப்போ என்ன பண்ண வேண்டியிருக்குன்னா, உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய சுத்திகரிப்பை மிகச் சரியாக செய்ய வேண்டியிருக்கிறது. அதற்கு ஆசன பயிற்சிகளும் பிராணாயாம பயிற்சிகளும் பிரத்யாகாரம் என்று சொல்லக்கூடிய தியானத்திற்கு போவதற்கான படிக்கட்டு ஒன்று இருக்கு. இந்த பிரத்யாகார பயிற்சியை ஒருவர் அன்றாடம் செய்து பழகி தன்னுடைய உள்ளுறுப்புகளிலிருந்து தொடங்கி சித்தம் என்று சொல்லக்கூடிய ஆழ்மனம் வரைக்கும் இதை அனைத்தையும் ஒரு குறிப்பிட்ட நிலைக்கு கொண்டு வந்த பின்னரே தியானத்தில் அமர்ந்தால் அது தியானமாக அமையும். இதுதான் தியானத்துக்கும் யோக பயிற்சிகளுக்கும் உள்ளக்கூடிய நேரடியான உறவு. ஏதோ நேரடியாக என் மனம் சரியில்லை என்று யோக நேரடியாக ஒருவர் தியானமும் கற்றுக்கொள்ள முடியாது அல்லது கற்றுக்கொள்ளவும் கூடாது. அல்லது எனக்கு உடல் சரியில்லை என்று வெறும் ஆசன பயிற்சிகளை மட்டுமே ஒருவர் கற்றுக்கொள்ளவும் கூடாது, கற்றுக்கொள்ளவும் முடியாது. இங்கே மிகச் சரியாக அஷ்டாங்க யோகம் என்று சொல்லக்கூடிய மிகச் சரியான எட்டு படிநிலைகள் கொண்ட பாடத்திட்டம் ஒன்று இங்கிருக்கிறது. அதை மரபார்ந்த கல்விகள் மட்டுமே வழங்கி கொண்டிருக்கிறது. அந்த வகையில் Unified Wisdom என்கிற இந்த அமைப்பு மிக துல்லியமான பாடத்திட்டங்களை வரையறை செய்து வைத்திருக்கிறது, மரபார்ந்த பாடத்திட்டங்களை வரையறை செய்து வைத்திருக்கிறது. நண்பர்கள் அனைவரும் பலன் பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.